So என்னோட போன டாக் நிறைய எல்லாருமே வந்துருந்தீங்க. So second talk, sorry, today session is Tamil. So yeah, so இன்னைக்கு என்னோட டாக் வந்து தமிழ் தான். எப்போவுமே தமிழ் தான். அதை நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோட போன ஹெட்டிங் இதே தான், மனித உடல் பற்றிய ரகசியம், the secret of the human body. So இன்னைக்கு பார்ட் 2. ஆக்சுவலி பார்ட் 1 வந்துட்டு அடுத்த பார்ட் 2 படம்லாம் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். நம்ம ரொம்ப ஷார்ட் ஆன் டைம்லேயே பார்ட் 2 ரிலீஸ் பண்ணிட்டோம். ஸோ போன வாரம் நம்ம என்ன பார்த்தோம், என்னோட பழைய டாப்பிக்கில் என்ன நம்ம பார்த்தோம்னா 10 விதமான நாடிகளை பற்றி பார்த்தோம். ஸோ அதில் இடகலை, பிங்கலை, சுழுமுனை, சின்குவை, புருடன், காந்தாரி, அத்தி, அலம்புடை, சங்கினி, குரு. பேர்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்மளோட உடம்பு உள்ள உள்ள நாடிகளோட தமிழ் பெயர்கள். இதை வச்சு தான் இன்னைக்கு மருத்துவ உலகமே இயங்குது. ஸோ இந்த 10 நாடிகள் ரொம்ப இம்பார்ட்டண்டான நாடி. அதுலேயும் இந்த 3 நாடி, இப்போ ரீசனாக கூட ஒரு மாஸ்டர் அந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா, ஹிமாலயால அந்த இடக்கலை, பிங்கலை, அந்த ஸ்பைனல் கோட், அந்த ஒரு லைட்டிங். ஸோ இந்த 3 நாடி சம்மந்தப்பட்டது தான். ஸோ இடகலை, பிங்கலை, ஆக்சுவலி இந்த 3 நாடி தான் நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமான நாடிகள். ஸோ நம்மளோட சுவாசம் எவ்ரி 2.5 hours, 2.5 மணி நேரத்துக்கு ஒருக்கா நம்மளோட மூக்கு சுவாசம் மாறுது. தெரியுமா எல்லாருக்கும்? 2.5 hours every 2.5 மணி நேரத்துக்கு ஒருக்கா நம்ம 2.5 மணி நேரம் இதில் சுவாசிக்கிறோம், 2.5 மணி நேரம் இதில் சுவாசிக்கிறோம், திருப்பி 2.5 மணி நேரம் இதில் சுவாசிக்கிறோம். ஸோ இந்த மாற்றங்கள் எப்போ சரியாக நம்ம உடம்புல நடைபெறலையோ அப்போ தான் அந்த மூக்கடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். போன வாரம் நம்ம இதெல்லாம் இதை பற்றி தான் பார்த்தோம். பட் இந்த வாரம் நம்ம அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த 3 நாடி ரொம்ப முக்கியமான நாடி, இடகலை, பிங்கலை, சுழுமுனை. ஸோ இந்த இடகலை போன தடவை நம்ம பார்த்தோம், இடது காலிலேருந்து ஆரம்பித்து வலது சைடில் கழுத்துக்கிட்ட முடியுது. ஸோ இதே மாதிரி பிங்கலை வலதுல ஆரம்பித்து இடதுல முடியுது. அந்த சுழுமுனைங்கிறது இங்கே ஸ்பைனல் கோட், அது வந்து நம்ம கழுத்துக்கிட்ட முடியுது. ஸோ இந்த 3 நாடிகள்லுமே ரொம்பவுமே முக்கியமான 3 தோஷம்னு இதை தமிழில் சொல்லுவாங்க. வாதம், பித்தம், கபம். இது மூணுமே நம்மளோட பஞ்சபூதத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அந்த பஞ்சபூதத்துல 3 முக்கியமான பூதங்கள் வந்து காற்று, நெருப்பு, நீர். இந்த 3 முக்கியமான பூதங்களும் நம்ம உடம்புல பண்ணுது. ஸோ இந்த வாதம் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்மளோட தொப்புள் பகுதியிலேருந்து கீழ் பகுதி ஃபுல்லாக வாதம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த நாடி வந்து இயங்குறது வாதம். ஸோ அந்த பித்தம்ங்கிற நாடி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தொப்புள் பகுதிக்கும் கழுத்து பகுதிக்கும் இடையில உள்ள உறுப்புகள் எல்லாமே பித்த நாடியை பேஸ் பண்ணி ஒரு வேலை செய்யுது. ஸோ அந்த லாஸ்ட்டாக உள்ளது அந்த ஸ்லேத்துமம் அல்லது கபம். அந்த நாடி எங்கே வேலை செய்யுதுன்னா நம்ம கழுத்துலேருந்து நம்மளோட தலை இதுக்குள்ள அந்த கபங்கிற நாடி வேலை செய்யுது. ஸோ எப்பயுமே நம்மளோட அந்த டாக்டர்ஸ்லாம் நம்ம போன தடவை பார்த்தோம். இதுதான் அந்த இடகலை பிங்களோட ஃபோட்டோ நம்ம போன தடவை காட்டினோம். இது வந்து இன்றைய மெடிக்கல் சயின்ஸோட லோகோ. ஆக்சுவலி இந்த இடகலை பிங்களை சுழுமுனை இதை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு மெடிக்கல் சயின்ஸோட லோகோவே உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த நாடியை நம்ம எப்படி பார்க்குறதுன்னு போன தடவை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த 3 விரலை வச்சு பார்ப்பாங்க. ஆண்களுக்கு வலது பக்கமும் பெண்களுக்கு இடது பக்கமும் பார்ப்பாங்க அந்த நாடியை டாக்டர்ஸ். இதை வச்சு தான் சொல்லுவாங்க நமக்கு என்னென்ன எந்த நாடி எவ்வளோ நமக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறத. ஸோ இது வந்து நான் போன தடவை சொல்லியிருந்தேன். அந்த வாதம் வந்து எப்படி கோழி நடக்கிற மாதிரி அந்த அந்த துடிப்பு, ஹார்ட் துடிப்பு இங்கே பார்க்குறோம்ல, அந்த அந்த சவுண்டு வரும். இந்த இடத்துல வச்சோன்னா நமக்கு வந்து இப்போ வந்து நமக்கு எதுவும் தெரியல, பட் நம்ம கை வச்சோம்னா அந்த உணர்வு நமக்கு அந்த ஹார்ட் பீட் சவுண்டு நமக்கு தெரியும். ஆனால் இதே வந்து அவர் சித்தா டாக்டர்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சவுண்ட்லேயே அது எப்படி துடிக்குது, எந்த நாடி கரெக்டாக போகுதுங்கிறத அழகாக இந்த 3 பாம்பு மாதிரி, கோழி மாதிரி, தவளை மாதிரி எந்தெந்த நாடிகள், கபம் வந்து எப்படி போகுது நம்ம உடம்புக்குள்ள, பாம்பு மாதிரி போகுதா, அந்த பாம்பு போகிற ஸ்பீடு எப்படி, அந்த ஸ்பீடில் அந்த நாடியோட அந்த துடிப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ நமது உடலில் பஞ்சபூதம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் போன தடவை காட்டினேன். நம்மளோட நெற்றி பகுதி நிலத்தை குறிக்குது, கண்ணு நெருப்பை குறிக்குது, காது ஆகாயத்தை குறிக்குது, நீர் வந்து வாய் பகுதியை குறிக்குது, நம்மளுடைய காற்று அதாவது நம்மளோட அந்த பித்த பகுதி நெஞ்சு அது. ஸோ இதுதான் பஞ்சபூதம். ஸோ இந்த மூன்றுல நான் சொன்னது இந்த ஆபத்தான பஞ்சபூதம் காற்று, நெருப்பு, நீர். ஸோ அந்த காற்று அந்த நோயை தான் வாத நோய், வாதம்னு சொல்கிறோம், பித்த நோயின்னு சொல்கிறோம், கபம் அல்லது ஸ்லேத்மம்னு சொல்கிறோம். ஸோ இது நம்ம போன வாரம் இது நம்ம வரைக்கும் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வாதம், பித்தம், கபம் இதை பற்றி இன்னும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சிம்பிள் தான். வாதம் அப்படின்னா என்ன, பித்தம் அப்படின்னா என்ன, கபம் அப்படின்னா என்ன, ஸோ அதுக்கு என்ன மாதிரி நம்ம சாப்பாடுலாம் சாப்பிடலாம், ஸோ அதுக்கு ஒரு சின்ன ஒரு பயிற்சி, அதை நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது. ஸோ இது மூணு தான், ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நம்ம இன்னைக்கு ஏதோ ஒன்று நம்ம இன்னைக்கு கற்றுக்குவோம். நம்மளோட PSSM சென்டரில் நம்ம நார்மலி நம்ம மெடிடேஷன் பற்றி பேசுவோம், பகவத்கீதையை பற்றி பேசுவோம், நிறைய பேசுவோம். ஸோ இது மாதிரி சில விஷயங்களும் நம்ம இப்போ மாஸ்டர் இது மாதிரி வாய்ப்பு நமக்கு கொடுத்துருக்காங்க. So thank you master. So இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அட்லீஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம இன்னைக்கு இருக்க உடல்நிலை, நம்மளுடைய சாப்பாட்டு முறைகளுக்கு நம்ம வந்து எதுக்கு எடுத்தாலும் நம்ம வந்து ஒரு தலைவலிக்குதா ஒரு மாத்திரை போடுறோம், ஏதோ ஒன்று போட்டுட்டு நம்ம இன்னைக்கு சரியாகும். ஆனால் இந்த சித்த வைத்தியம் அப்படிங்கிற ஒன்றை நம்ம ரொம்பவே மறந்துட்டோம். சித்த வைத்தியம் இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சு. நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, நம்ம எல்லாமே முதல்ல இங்கிலீஷ் மெடிசன் போகிறோம், எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், கடைசியில் முடியலை அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம வந்து 90% பேர் அப்படி தான் செய்கிறோம். சித்தாவுக்கு போய் கடைசியாக போகிறோம். இந்த சித்த வைத்தியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளோட சித்தர்கள் ஆயிரம் ஆயிரம் வருஷமா இயற்கையா எளிமையா கிடைக்கிற மூலிகைகளை வச்சு அவங்களே இந்த தியானம் மூலமா தான், எந்த சித்தருமே தியானம் பண்ணாம எந்த மெடிடேஷனுமே செய்யல. ஸோ எந்த மெடிக்கேஷன் அவங்க செய்யறதுனாலும் தியானத்தின் மூலமாக அவங்களோட அந்த கடவுள், அவங்களுக்குள்ள உள்ள கடவுளை ஆக்டிவேட் பண்ணி அது என்ன சொல்லுதோ அதுபடி அந்த மருத்துவ குறிப்பை எழுதி தான் நமக்கு அதை பாரம்பரிய முறையில நம்ம கொடுத்துருக்காங்க. நம்ம இன்னைக்கு எல்லாமே மறந்துட்டோம். ஆக்சுவலி இந்த சித்தா அப்படின்னா எல்லாமே ஒன்றா தான் இருந்துச்சு. ஜாதகம், ஜோதிடம், வாஸ்து, அக்குபஞ்சர், யோகா, கர்மாவை வச்சு கர்மா மூலமாக நமக்கு வர்ற அந்த நோய்கள், ஸோ இது எல்லாமே சித்தா. ஸோ இன்னைக்கு எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு கிடக்கு. ஒரு காலத்தில் சித்தர்கள், இப்போ எங்கள் வீட்டில் ஒரு ஆளுக்கு ஒரு நோய்னா நான் ஒரு சித்தா டாக்டரை பார்க்க போகிறேன். அந்த சித்தா டாக்டரை நான் பார்க்க போகிறப்பவே நான் எந்த திசையிலேருந்து வரேன், எத்தனை மணிக்கு வரேன், காலையிலேருந்து வரேன்னா சாயந்தரம் வரேன்னா, அந்த வீட்டுக்குள்ளே வரும்போது வலது காலை எடுத்து வச்சு வரேன்னா இடது காலை எடுத்து வச்சு வரேன்னா, ஸோ இது எல்லாமே கணிச்சே நான் எந்த நோய்க்காக வரேங்கிறதே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க ஒரு காலத்தில். ஸோ அவ்வளோ ஒரு அதான் இது எல்லாத்துலேயுமே அந்த ஜோதிடம் எல்லாமே அதில் கலந்துருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த அந்த எல்லாமே அவங்களுக்கு அதை கணிச்சு வச்சிருக்காங்க. பட் இன்னைக்கு எல்லாமே தனித்தனியாக போயிடுச்சு. யோகாவுக்கு ஒரு மாஸ்டர், அக்குபஞ்சருக்கு ஒரு மாஸ்டர் இருக்காங்க. எல்லா விஷயத்துக்குமே தனித்தனியாக நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ ஒரு காலத்தில் எல்லாமே அந்த சித்த வைத்தியத்துக்குள்ளே தான் இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த வாதம், பித்தம், கபம் அப்படின்னா, இந்த வாதம் நம்மளோட தொப்புள் பகுதியிலேருந்து கீழ்ப்பகுதி கீழே ஃபுல்லாக வாதம். வாதம் அப்படின்னாலே என்னன்னா நம்மளோட ஆக்டிவ் பார்ட்ஸ், நடக்கிறது, ஓடுறது. ஸோ இதெல்லாமே அந்த வாதம்ங்கிற வியாதி வந்து நாடி வந்து ஒழுங்காக நமக்குள்ள வேலை செய்யலை அப்படின்னா முடக்கிறோம். ஸோ இதுதான் அந்த முடக்குவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கேயுமே மூவ் பண்ண முடியாது. மூவிங் அப்ஜெக்ட் எல்லாமே அந்த வாதம்ங்கிற நாடி வந்து நம்ம உடம்புல சரியாக வேலை செய்யலை அப்படின்னா அது வந்து நமக்கு ஸ்டாப் பண்ணிடும். ஸோ மெயினாக வந்து காற்று எங்கெங்கெல்லாம் அந்த முட்டி அங்கங்கே ஜாயின்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ இங்கெல்லாம் போயிட்டு அந்த வாதம்ங்கிறது இது ரொம்ப அதிகமாக அந்த நாடி வந்து நமக்கு ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்னா நம்மளை வந்து முடக்கிறோம். ஸோ இந்த பித்தம், ரெண்டாவது பித்தம், பித்தம்ங்கிற அந்த நாடி நமக்கு ஒழுங்காக வேலை செய்யலைன்னா செரிமான மண்டலம், கேஸ்ட்ரிக் இஷ்யூ, மெயினாக சொல்லணும்னா பிளட் ப்ரெஷர், அதுக்கு வந்து பிளட் ப்ரெஷருக்கு வந்து தமிழ் அழகாக சொல்லுவாங்க, குருதி அழுதல்னு சொல்லுவாங்க. குருதி, அந்த சித்தர்களோட பாஷை குருதி அழுதல். ஸோ ரத்தம் அழுகிற மாதிரி, அதனால தான் அது பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க அதை. ஸோ அது வந்து பித்தம்ங்கிற நாடி நமக்கு ஒழுங்காக வேலை செய்யலைனாலும் பிளட் ப்ரெஷர், டயபெட்டிஸ், செரிமான மண்டல பிரச்சனை, இது எல்லாமே இந்த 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 பார்ட். ஸோ இந்த பார்ட்டில் இது எல்லாமே நம்ம வேலை செய்யும். ஸோ இது நம்ம போயிட்டு வந்து சித்தால போயிட்டு நம்ம பார்த்தோம்னாலே இந்த நாடிகளில் எந்த நாடி ஒழுங்காக வேலை செய்யலையோ அதுக்கான மருந்து கொடுத்தாங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். ஆனால் ஒரே மருந்து தான் கொடுப்பாங்க, எல்லாத்துக்குமே சரியாகும். பார்த்துருக்கீங்களா? நிறைய பேருக்கு தெரியும். ஒரே மருந்து, டயபெட்டிஸா இந்த மருந்தே சாப்பிடுங்க, பிளட் ப்ரெஷரா இதே மருந்து சாப்பிடுங்க, செரிமானமா இதே மருந்து சாப்பிடுங்கன்னு சித்தால சில மருந்தெல்லாம் இருக்கும். ஸோ அந்த ஒரு ஒரு மூலிகையே வச்சு அத்தனை அந்த பித்தத்துக்குன்னா அது ஒரு மருந்து தான். அதே மாதிரி சைனஸ் இஷ்யூ, கபம் நமக்கு ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்னாலே, கொஞ்சம் மலையில் போயிட்டு வந்தாலே எனக்கு சைனஸு, கொஞ்சம் நனைஞ்சாலே எனக்கு வந்து சளி பிடிச்சிக்குது, எனக்கு வந்து கொஞ்சம் தலை குளிச்சா எனக்கு சளி பிடிச்சிக்குது அப்படின்னாலே அந்த கபம்ங்கிற நாடி நம்ம உடம்புல ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அந்த மாதிரியெல்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நான் வந்து எப்படி வந்து இதெல்லாம் வந்து நான் வந்து சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டாக்க, ஆக்சுவலி இந்த 3 நாடிகளிலுமே நம்ம உடம்புல முக்கியமான பார்ட் எல்லாமே கவர் ஆயிடுச்சு. கை, இடுப்புக்கு கீழே, நடுவில் உள்ள பகுதி, தலை, இது 3 நாடிகள்லையுமே நம்ம உடம்புல உள்ள அத்தனையுமே கவர் ஆயிடுச்சு. அத்தனை வியாதிகளுமே கவர் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இதை வந்து நான் வந்து எப்படி நான் வந்து சரி பண்ணுறது? எனக்கு முதல்ல நான் போயிட்டு ஒரு சித்தா டாக்டர்கிட்ட போயிட்டு, நார்மலாக ஒரு சித்தா டாக்டர் நம்மளே போயிட்டு சில அந்த காலத்தில் நிறைய வார்த்தைகள், எனக்கு பித்தம் தலைக்கேறிடுச்சு, பித்தம் சூடாயிருச்சு, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம நிறைய கேள்விப்படுவோம். இப்போலாம் அந்த மாதிரி வார்த்தைகள் யாருமே நம்ம பாவிக்கிறது இல்லை. ஸோ இதை நான் வந்து எப்படி நான் சரி பண்ணுறது அப்படின்னா, இந்த வாதம் அப்படிங்கிற நாடிக்கு வந்து மெயினாக வந்து என்ன சொல்கிறாங்க சித்தா டாக்டர்ஸ் அப்படின்னா, ஆக்சுவலி இன்னைக்கு ஒரு சித்தா டாக்டர் வந்து நமக்கு லைவ்ல வர வேண்டியது, அவங்க கொஞ்சம் பேஷண்ட் பிஸியாக பார்த்துட்டு இருக்காங்களாம். ஸோ இந்தியாவிலேருந்து அவங்க லைவ்ல வரேன் நாங்கள் ஆக்சுவலி நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால. ஸோ அவங்க வந்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். மேபி அடுத்த டாப்பிக்கில் மேபி அவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இப்போ வாதம் வந்து எப்படி நம்ம வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சித்தால மெயினாக சொல்கிறாங்க அப்படின்னா, வயிறை சுத்தம் பண்ணுறது, வயிற்றில் உள்ள அந்த காற்று, உடம்புல உள்ள அந்த காற்று வெளியாக்குறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது வயிறை சுத்தம் பண்ணுறது மூலமாக அந்த பேதிக் மருந்து அது எப்படி கணக்கு பண்ணுறாங்கன்னா, நான் அந்த கோழி வாதம் எப்படி நடக்குதோ அது எவ்வளோ ஸ்பீடில் அது நடக்குதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நமக்கு அந்த பேதி மருந்து நமக்கு கொடுப்பாங்க சித்தால. ஸோ அதை நம்ம எவ்ரி 6 months நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னாலே இந்த வாத நாடியை நல்லா ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்றாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரோக் அடிக்கிறது, முடக்குவாதம், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்ம வந்து கண்டிப்பாக விடுபடலாம் அப்படின்னு சித்தா மெடிசின் சித்தர்கள் வந்து அந்த காலத்துல இருந்தே சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்ரி 6 months நம்ம வயிறு சுத்தம் பண்ணுற மருந்து கம்பல்சரியாக எடுத்தாகணும். அது இயற்கையான மருந்தாக இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இயற்கையான மருந்து எப்படி எடுக்கிறதுனா, ஒரு சித்தாவை கன்சல்ட் பண்ணி அவங்க மூலமாக நம்ம அந்த எவ்வளோ அவங்களோட அந்த நாடியை பார்த்து எவ்வளோ தூரம் அது நமக்கு வேலை செய்யுதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பவரை நமக்கு கொடுத்தாங்கன்னா அந்த மருந்து எடுத்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பித்தத்துக்கு வந்து என்னன்னா ஈஸியான சொல்யூஷன். பித்தத்துக்கு என்ன, நம்ம ஈஸியாக வாமிட் எடுப்போம்.
அந்த வாமிட் எடுக்கிறது தான் அந்த பித்தத்தானே. அது நம்மளே சொந்தமாக எடுக்கிறதும் இருக்குது. தென் அவங்க கொடுக்குற மருந்து வாமிட் வருமா, அந்த பித்தம்கான பித்தம் நாடி ஒழுங்காக வேலை செய்யலைனாலும் அந்த வாமிட் வர மருந்து நமக்கு கொடுத்து கொடுத்து அது சரி பண்ணுவாங்க. கபம் அப்படிங்கிறதுக்கு நல்ல மருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மூக்கில் ட்ராப்ஸ் விடுறது. இயற்கையாகவே அந்த சித்தா ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா மூக்கில் விடுற ட்ராப்ஸ் வந்து இருக்கும் கபத்துக்குன்னே. அந்த ட்ராப்ஸ் நம்ம போடுறது. சில நான் இப்போ சொல்கிறேன், சில இலைகள்லாம் இருக்குது, நொச்சி இலை அந்த மாதிரி இலைகள்லாம் இருக்குது. அதில் நம்ம ஆவி பிடிக்கிற மூலமாகவும் கண்டிப்பாக அந்த கபம் நாடியை ஆக்டிவேட் பண்ணலாம். நம்ம இந்த வியாதிக்கெல்லாம் நம்ம வந்து சிம்பிளாக வந்து என்ன செய்கிறோம், மருந்து எடுக்கிறோம், மருந்து எடுத்துகிறோம், சளி இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கிறோம், சரியாகுது, திருப்பி வருது, சரியாகுது, பெர்மனண்டான சொல்யூஷனை. ஆனால் இந்த சித்தால வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பெர்மனன்ட் சொல்யூஷன் செய்ய முடியுன்றாங்க. எப்படின்னா நம்ம எடுத்துக்கொள்ளுகின்ற அந்த மருந்து வந்து இந்த நாடியை ஆக்டிவேட் பண்ணும். எப்போ இந்த நாடியை நமக்கு ஆக்டிவேட் பண்ணி அந்த நாடி நம்ம உடம்புல நல்லா வேலை செய்யுதோ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட இந்த வியாதிகள் சரியாகும் அப்படின்னு சித்தால சொல்கிறாங்க. ஸோ இந்த நாடியெல்லாம் நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது? நிறைய சாப்பாட்டு முறைகள்லாம் இருக்குது. இப்போ இந்த வாதம் அப்படிங்கிறவங்க வந்து இந்த காற்று உள்ள அந்த சாப்பாடு, இந்த கிழங்கு, ட்ரை ஃப்ரூட்டு, ஜங்க் ஃப்ரூட்டு, இதெல்லாம் ஃபுட்லாம் நம்ம வந்து சாப்பிட்றத நம்ம அவாய்ட் பண்ணோம்னாலே இந்த வாதம், ட்ரையாக இருக்க ஃபுட்டு ரொம்ப நம்ம எடுத்துக்கிறோம். அந்த வாதம் யாருக்கெல்லாம் ரொம்ப காலை பிடிச்சிக்குது, கை வலிச்சிக்குது, சம்டைம்ஸ் அந்த வாதம் அதிகமாகிட்டுனா தலைகளை முடி கொட்டுற பிரச்சனை, டிப்ரெஷனில் போவாங்க. அந்த வாதம் நாடி ஒழுங்காக வேலை செய்யாதவங்க சீக்கிரமாக டிப்ரெஷனில் போவாங்க. தலைமுடி கொட்டும், சம்டைம்ஸ் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு அவங்களால எந்திரிக்க முடியாது, ரொம்ப படுத்துட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க, டக்குன்னு எந்திரிச்சு கொஞ்சம் லேட் ஆகும் அவங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த வாத நாடி ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த வாத நாடி நம்மளே எப்படி பார்க்கறது, ரொம்ப ஈஸியான முறையாக நம்ம எப்படி பார்க்கறது, எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. எந்த சித்தாவுமே ஸ்டாப் பண்ணலை உனக்கு இது தெரியக்கூடாதுன்னு. பட் இங்கிலீஷ் மெடிசன் கண்டிப்பாக நமக்கு சொல்லும், உனக்கு இது தெரியக்கூடாது, நீ படித்தா மட்டும்தான் இந்த மெடிசனை நீ எடுக்க முடியும்னு சொல்லும். ஆனால் சித்தா மெடிசின் அப்படி இல்லை, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். முறையாக நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா சித்தா மெடிசினை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த வாதம் பித்தம் கபம் பார்க்கறது அந்த ரெண்டு முறை இருக்கு, நீர்முனை நுரைமுனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு முறையை எப்படி நம்ம பார்க்கறது? நம்மளோட யூரின், முதல் யூரின் காலையில் முதல்ல போகிற யூரின் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ட்ராப் நல்லெண்ணெய் போட்டோம்னா அது உள்ளுக்கு, ஆக்சுவலி நான் செஞ்சு பார்த்தேன், அந்த நீளமாக அந்த எண்ணெய் வந்து ஓடும் பாம்பு மாதிரி. ஓகேவா? பாம்பு மாதிரி வந்துச்சுனாலே உங்களுக்கு வாதம் பிரச்சனை இருக்குது, வாத நாடி ஒழுங்காக வேலை செய்யலைன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு ட்ராப் போட்டோன்னே ரவுண்டாக ரிங் மாதிரி ரவுண்டாக வரும் உங்களோட ஃபர்ஸ்ட் யூரின்ல நல்லெண்ணெய் விடுறது. ஸோ ரிங்கு மாதிரி வந்துச்சுனாலே உங்களுக்கு பித்த நாடி பிரச்சனை இருக்குது. ஓகேவா? விட்டோன்னே ரவுண்டாக முத்து மாதிரி பேர்ல் மாதிரி இருக்கும், ரவுண்டாக ஒரு ரவுண்ட் அந்த மாதிரி வந்துச்சுன்னா கப நாடி பிரச்சனை இருக்கும். ஸோ நம்ம இது மூலமாகவே ஈஸியாக நம்ம வீட்டில் நம்மளே சொந்தமாகவே தெரிஞ்சுக்கலாம் எனக்கு எந்த நாடி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு முறை அதை எப்படி சொல்கிறது, ஃபர்ஸ்ட் முறை வந்து என்ன சொன்னேன், யூரின்ல நல்லெண்ணெய் விடுறது. இன்னொரு முறை நல்லெண்ணெயில் யூரின் ஒரு ட்ராப் விடுறது.
அவ்வளோதான் ரெண்டுமே. ஆனால் அந்த உள்ளுக்குள்ளது ஒரே மாதிரி தான் காட்டும். பாம்பு மாதிரி நீளமாக ஒரே ஜாயினாக நீளமாக ஓடும், ரவுண்டாக இருக்கும், பேர்லாக இருக்கும். இது மூணுமே இந்த வாதம் பித்தம் கபம் ஈஸியாக நம்ம வீட்டிலே நம்ம கண்டுபிடிக்கிறது. ஸோ இவ்வளோதான். இதுதான் அந்த எப்படி நமக்கு அந்த வியாதிகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது. என்கிட்ட ஒரு சின்ன தியரி இருக்குது. ஆக்சுவலி நான் அதை பார்க்காம நான் சொல்கிறத விட பார்த்து படிச்சுட்டேன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் பார்த்தே படிச்சிடுறேன். எதை உண்டால் இந்த பித்தம் தெளியும்? ஒருவேளை வாத குடைச்சலா இருக்குமோ, நெஞ்சில் கபம் கட்டியிருக்குமோ என்கின்ற வாசகங்கள் இன்று கொஞ்சம் கொஞ்சமாய் வழக்கொழிந்து வருகிறது. நம்ம நார்மலாக சொல்கிற வார்த்தை எதை சொன்னா, ஒரு நெஞ்சை கட்டிக்கிடுச்சு, கபம் கட்டிக்கிடுச்சு, பித்தமாக இருக்குமோ, நெஞ்சு குடைச்சலா இருக்குது, இந்த மாதிரிலாம் அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இன்னைக்கு நம்ம கேட்கறது ரொம்ப குறைஞ்சிருச்சு ஆக்சுவலி. அதனால் நம் மூத்த தலைமுறையில் இவ்வரிகள் ரொம்ப முக்கியமானவை. இன்னும் கூட நம் பாட்டி தாத்தா இப்படி பேசிக்கொள்வதை கிராமங்களில் மருத்துவரிடம் தம் நோயை அவர்கள் இப்படி சொல்வதை பார்க்க முடியும். நாகரீக அனாதைகளாகி வரும் இளைய தலைமுறையான இன்றைய கூகுள் தலைமுறைக்கு இது புதுசு. லூலு பி பாடுவதில் இருந்து வெண்பொங்கலுக்கு மிளகை எப்போ போடணும், மயிலாப்பூர்ல 7 சுத்து கைமுறுக்கு எங்க கிடைக்கும் என்கிற வரைக்கும் எல்லாத்தையும் கம்ப்யூட்டர்ல தேடும் அவங்களுக்கு வாதம் பித்தம் கபம் எனும் வார்த்தைகள் வரி விலக்கு பெற்று வந்திருக்கும் தமிழ் பட டைட்டிலோ என்று யோசிக்க வைக்கும். உண்மைதானே? இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ்க்கு வாதம் பித்தம் கபம்னா அது என்ன ஏதோ படத்தோட டைட்டிலா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு அது தெரியும். பட் அது இந்த நம்ம ஜெனரேஷன் அந்த 3 நாடிகளை நம்ம மறந்துட்டோம் ஆக்சுவலி. நம்மளோட அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம அதை எடுத்துட்டு போனோம்னா அவங்களும் அதில் அலர்ட் ஆயிடுவாங்க. ஸோ இது எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னா எனக்கு இந்த நாடி பிரச்சனையில தான் இது வேலை செய்யலை அப்படின்ட்டு. ஆக்சுவலி இதை நான் போன வாரமே சொன்னல, இந்த இடகலை பிங்கலை இதை வந்து கரெக்டான அந்த மூச்சு 2.5 மணி நேரம் இது ஓட வைக்கணும் அப்படின்னாலே நம்மளோட மெடிடேஷன் தான் is a main. இது வந்து திருமூலர் திருமந்திரத்துல சொல்லியிருக்காரு. நம்ம மெடிடேஷன் செய்யற மூலமா இந்த 2.5 மணி நேரத்துக்கு ஒருக்கா இந்த மூச்சை சரியான வழியில நம்ம ஓட வைக்க முடியும். அதனால தான் இந்த தியானம் பண்றதுக்கு முன்னாடி சில பேர் மூச்சு பயிற்சிலாம் செய்வாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மூக்கை அடைச்சிட்டு ஒரு மூக்கில் ஓடுறது. ஸோ இதெல்லாம் பயிற்சி. ஸோ இதெல்லாம் நம்ம அடுத்து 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 நம்ம செய்ய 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 இந்த நாடிகள் நம்ம உடம்புல நல்லா வேலை செய்யும். இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த இடகலை பிங்கலையை நம்ம ஆக்டிவேட் பண்ணி நல்லா வேலை செய்யுதுனாலே இந்த 3 நாடியும் அதுக்கு கீழே தான் வருது. ஸோ வாதம் பித்த கபமும் நமக்கு 100% நல்லா வேலை செய்யும். வாதம் பித்தம் கபம் அல்லது வலி அல்லல் அயம் என்னும் 3 விஷயங்களுக்கு, இது வந்து வார்த்தைகள் வாதம் பித்தம் கபம்னு சொல்லலாம், இல்லை வலி அயம் அலல் அப்படின்னு மூணு வகையம்னு சொல்லலாம். இது நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்தின் அடித்தளங்கள். ஆக்சுவலி நம்மளோட உடம்போட மொழின்னு சொல்ல போனா நம்மளோட உடம்பின் மொழி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வாதம் பித்தம் கபம் தான். இதுதான் சித்த வைத்தியம். 96 கோட்பாடுன்னு சொல்லுவாங்க. அந்த நம்ம கூகுளில் தட்டி பார்த்தோம்னா தெரியும், மனித உடம்பில் 96 கோட்பாடுன்னு நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னாலே அதில் ஒன்று தான் இந்த காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் அப்படிங்கிறது. காலையில இஞ்சி தண்ணி குடிக்கிறது, மத்தியானம் சுக்கு தண்ணி குடிக்கிறது, சாயந்தரம் கடுக்காய் தண்ணி குடிக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த 96 கோட்பாடுல இருக்கு. இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணணும்னாலே நம்ம உடம்புல எல்லா விஷயங்களுமே ரொம்ப நல்லா வேலை செய்யும். எந்த நோய் நொடியுமே நமக்கு வராதுன்னு சித்தர்கள் சொல்றாங்க. இந்த 96 கோட்பாடுல எந்த ஃபார்முலா நமக்கு எந்த நோய்க்கோ அந்த நோய்க்கு அந்த ஃபார்முலா வேலை செய்யலைன்னா அந்த ஃபார்முலாவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே நமக்கு வந்துடும். இப்போ நமக்கு let's say எனக்கு ஹார்ட் டிசீஸ் இருக்குன்னா அந்த 96 கோட்பாடுல ஹார்ட்டுக்குன்னு ஒரு லைன் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன அங்கே சொல்லியிருக்குன்னு அதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலே அந்த டிசீஸ்ல வந்து நம்ம ஈஸியாக வெளியே வரலாம். உடலில் ஒவ்வொரு அசைவையும் நகர்த்தும் உயிர் தாதுக்கள் அவை அப்போதெல்லாம் சித்தா ஆயுர்வேத டாக்டர்களின் சமாச்சாரமாச்சே, நமக்கு எதுக்கு அப்படின்னு நம்ம நகர வேணாம். இந்த வாதம் பித்தம் கபம் குறித்த அடிப்படை அறிவு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். முன்பு இருந்திருந்தது, இப்ப இல்லை. ஐஸ்கிரீம், அந்த சோத்ரட்டு இந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல இந்த மாதிரி திடீர்னு நம்ம உடம்புல மாற்றங்கள்லாம் சம்டைம்ஸ் நமக்கு ஏற்படும். உருளைக்கிழங்கு போண்டா நமக்கு வேண்டாம், அது வாயுவை கொடுக்கும், வாத குடைச்சல் வந்துடும். மழை நேரத்தில் தர்பூசணி பழம் எதுக்கு நம்ம சாப்பிடணும், எதுக்கு கபம் கட்டிக்க போகுது என்கிற மாதிரியான நம் தினசரி உணவும் அது அதிகரிக்க அல்லது குறைக்க வைக்கும் உடலில் இன்று 3 முக்கிய விஷயங்கள் குறித்து அறியவும் தெரிந்திருக்க வேண்டும். இந்த அறிவை இந்த வாரம் கொஞ்சம் இப்படி நம்ம தீட்டுவோமா? முத்தாது என்று தமிழில் சித்தத்திலும் த்ரிஷோ என்று ஆயுர்வேதத்திலும் பேசப்படும் இந்த 3 விஷயங்கள் தான் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் தொகுத்த வலிய முதலாய 3 என்று நம் திருவள்ளுவர் நோயின் அடிப்படையை சொல்லியிருக்கிறார். திருக்குறள்ல கூட இந்த வாதம் பித்தம் கபம் பத்தி சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர் கூட இதை பத்தி சொல்லியிருக்கார். இந்த வாதம் நம் உடலில் இந்த வாதம் நம் உடலில் இயக்க தசை, மூட்டுக்கள், எலும்பு இவற்றில் பணியை, சீரான சுவாசத்தை, சரியான மலம் கழிப்பதை எல்லாம் பார்த்து கொள்ளும். வாதம் நம்ம உடம்புல மூட்டு நடக்கிறது, கால் வலி, சீராக வந்து டைஜஷன் ஆகுறது, சீராக வந்து மலம் கழிக்கிறது, இது எல்லாமே இந்த வாதம் நரம்பு தான் நம்ம உடம்புல முக்கியமாக பார்த்துக்குது. பித்தம் தன் வெப்பத்தால் உடலை காப்பது, இரத்த ஓட்டம், மன ஓட்டம், சீரண சுரப்புகள், நாளமில்லா சுரப்புகள் போன்ற அனைத்தையும் செய்வது பித்தம். பித்தம் தான் நம்ம உடம்போட ஹீட், நம்ம பாடியோட ஹீட்டுக்கு வந்து பித்தம் ரொம்ப முக்கியம். பித்தம் இருந்தால் தான் நம்ம பாடியில் அந்த ஹீட் இருக்கும். நம்மளோட ஒரு மெடிடேட்டர் நமக்கெல்லாம் நம்ம பாடியோட அந்த ஹீட் வந்து ரொம்ப முக்கியம். கபம் உடலெங்கும் தேவையான இடத்தில் நீர்த்துவத்தையும் நெய்ப்புத்தன்மையையும் கொடுத்து எல்லா பணியும் தடையின்றி செய்ய உதவியாக இருக்குது. நம்ம உடம்புல உள்ள அத்தனை இயக்கம் நடக்கணும்னா கபம் ரொம்ப முக்கியம். ஐ மீன் தண்ணி இருந்தால் தான் நம்ம உடம்புல எல்லா பார்ட்ஸுமே நல்லா வேலை செய்யும். ஸோ அந்த நீர் சத்து நம்ம உடம்புல குறையுதுனாலே கபம் பிரச்சனை. அந்த நீர் சத்துக்கு ரொம்ப முக்கியம் அந்த கபம்.
இந்த மூன்று வாத பித்த கபமும் சரியான கூட்டணியாய் பணிபுரிந்தால் உடம்பு எனும் பார்லிமெண்ட் ஒழுங்காய் நடக்கும். ஒன்று காமன்வெல்த்திலும், இன்னொன்று அலக்கற்றலையிலும், இன்னொன்று கூச்சல் குழப்பமும் தான் உடம்பு இருக்கும். ஒன்று அங்கேயும் ஒன்று இங்கேயும் ஒன்று இங்கேயும் இருந்தால் நம்ம உடம்பு கண்டிப்பாக நம்மளோட அலைன்மெண்ட் எல்லாமே ஓடிடுச்சு. கம்ப்யூட்டரில் நம்ம நார்மலாக சிஸ்டமில் பார்க்குறோம்ல, இது இது இந்த இந்த ப்ரோக்ராம் வேலை செய்யலை, ஆடியோ டிரைவர் போடலை, இது மாதிரி போடலைன்னா நம்மளால் ஒரு முழுசாக அந்த ஒரு கம்ப்யூட்டரை நம்ம இயக்க முடியாது. ஸோ நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமானது இந்த மூன்று நாடி. இந்த மூன்று நாடி நம்ம உடம்புல கரெக்டான முறையில் வேலை செய்யலைனாலே நம்ம உடம்போட அலைன்மெண்ட் எல்லாம் ஓடிடும். சிக்கு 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 சிக்குன்னு கடைசி வரை நம்ம இருக்க வேண்டியதான். இந்த கூட்டணி ஒழுங்காய் வேலை செய்ய உணவு ரொம்ப முக்கியம். மனமும் பணியும் கூட கூட்டணிக்கு பணி அவசியமாகிறது. இந்த மூன்றுக்கு சாப்பாடும் ரொம்ப முக்கியம். சேம் டைம் நம்மளோட மனசு நிம்மதியாக இருக்கணும். தென் நம்மளோட ஒர்க், இது மூணுமே ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவனுக்கு மூட்டு வலி உள்ளது, கழுத்து வலி எனும் கழுத்து வலி உள்ளது, வாதம் சீர்கெட்டு உள்ளது என்று பொருள். ஒருத்தனுக்கு கால் வலி, கழுத்து வலி இது ரெண்டுமே ஒரே நேரத்தில் இருக்குன்னா வாதம் நம்ம உடம்புல இல்லைன்னு அர்த்தம். ஸோ இதுக்கு அவங்க என்னென்ன சாப்பாடெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, கால் வலி, கழுத்து வலி இந்த மாதிரிலாம் புளி, உருளைக்கிழங்கு, கொண்டைக்கடலை, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, வாழைக்காய், கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிடக்கூடாது. யாருக்கெல்லாம் ரொம்ப அந்த கேஸ் வாதம், நாட் கேஸ்ட்ரிக்கா, வாதம் வேற கேஸ்ட்ரிக் வேற. வாதம் ரொம்ப யாருக்கெல்லாம் அந்த கால் முட்டி முடக்கு, நடக்க முடியல, உட்காந்தா எனக்கு எந்திரிக்க முடியல, இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் புளியை குறைச்சிக்கணும். உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது, கொண்டைக்கடலை சாப்பிடக்கூடாது, பருப்பு வகைகள் ரொம்ப குறைச்சிக்கணும். கடலை பருப்பு, வாழைக்காய், கொத்தவரங்காய், காராமணி, காராமணினா நம்ம இந்த பயிறு, தட்டைப்பயிறு சொல்லுவாங்க. குளிர்பானம், கூலிங்காக உள்ளது எதுவும் குடிக்கக்கூடாது. செரிமானத்துக்கு சிரமம் தரும் எந்த ஒரு சாப்பாடும், டைஜஷனுக்கு எதெல்லாம் பிரச்சனை கொடுக்குமோ நம்ம அது எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அதிகமான வாயுவையும் தரும், வாதத்தை கூட்டும். மூட்டு வலிக்காரர், மலக்கட்டு உள்ளோர், ஆஸ்துமாவில் அதிகம் அவதிப்படுவோர் இந்த உணவை கூடியவரை தவிர்க்க வேண்டும். யாரெல்லாம் ஆஸ்துமாவில் அதிகமாக இருக்காங்களோ புளி, கொண்டக்கடலை, அந்த பருப்பு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வாயுவை வெளியேற்றும் லவங்கப்பட்டை, மிளகு, புதினா, சீரகம், முடக்கத்தான் கீரை, வாய்விடங்கம் இதில் உணவில் சேர்ப்பது குறைத்திட வேண்டும். ரொம்ப இந்த மாதிரி கேஸ் பிரச்சனை உள்ளவங்களாம் முடக்கத்தான் கீரை, புதினா, சீரகம், மிளகு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி அந்த அது அந்த யாருக்கு அந்த வாத பிரச்சனை இருக்கோ, ஸ்ட்ரோக் அந்த மாதிரி இஷ்யூஸ் உள்ளவங்களாம் இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா ரொம்ப நல்லது. பித்தம் அதிகரித்தால் அஜீரணம் முதல் எல்லா பிரச்சனையும் வரும். அல்சர், இரத்த கொதிப்பு, ஆரம்ப நிலை மதுமேகம் என பித்த நோய் பட்டியல் பெருசு. பித்த நோய் ஆக்சுவலி நிறைய இருக்குது. நம்ம பித்த நோய் இங்கேருந்து இங்கே வரைக்கும் தான் நம்மளோட முக்கியமான பார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஹார்ட் டிசீஸாக இருக்கலாம், டயபிட்டிஸாக இருக்கலாம், நம்மளோட குடல், லிவரு, இந்த பித்தப்பை எல்லாமே இந்த இடத்துலேருந்து இந்த இடம் தான். ஸோ அளவுக்கு அதிகமான நோய் இந்த பித்த நாடி ஒழுங்காக வேலை செய்யலைன்னா தான் நமக்கு வரும். ஸோ இந்த பித்தம் உள்ளவங்க, நம்ம இங்கே சொல்கிறது இல்லை, நம்மெல்லாம் வெஜிடேரியன் தான். ஆக்சுவலி இந்த கோழி இந்த மாதிரிலாம் சாப்பிடவே கூடாதான். பித்த பிரச்சனை உள்ளவங்க வந்து கோழி கிளி எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கோதுமை கூட சம்டைம்ஸ் பித்தத்தை அதிகமாக கூட்டும். அரிசி அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கெல்லாம் டயபெட்டிஸ் வர்றதுன்னா அரிசி அதிகமாக சாப்பிட்டதுனால தான் சொல்கிறோம். ஆனால் சித்த மருத்துவத்தில் என்ன சொல்றதுன்னா அரிசினால டயபெட்டிஸ் இது வரைக்கும் வந்ததில்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. டயபெட்டிஸ்க்கு மெயினான காரணமே ஸ்ட்ரெஸ். மெயினான ரீசன் வந்து டயபெட்டிஸ்க்கு ஸ்ட்ரெஸ் தான். ஸோ ஸ்ட்ரெஸ் எங்கே அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு டயபெட்டிஸ் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அரிசி சாப்பிட்டா தான் டயபெட்டிஸ் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். பட் அதெல்லாம் இல்லை, அந்த காலத்துலேருந்து அரிசி தான் சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்க. ஸோ அரிசினால எதுவும் நமக்கு வரல. எலுமிச்சை, மஞ்சள், இஞ்சி இவையெல்லாம் பித்தம் தணிக்கும். ஸோ எலுமிச்சம்பழம், மஞ்சள், இஞ்சி. ஸோ யாருக்கெல்லாம் அந்த பித்தத்தில் இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துல ஒரு அதிகமான பிரச்சனை யாருக்கெல்லாம் ஃபீல் ஆகுறீங்களோ, பிளட் ப்ரெஷர், டயபெட்டிஸு அந்த மாதிரிலாம், ஸோ நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம், இஞ்சி, மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக உங்களோட சாப்பாட்டில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கு சர்க்கரை வியாதி, அதை நான் சொல்லிட்டேன். சர்க்கரை வியாதி அளவுக்கு அதிகமாக மனப்பளு, மன அழுத்தம் தான் அதை விட முக்கியமான காரணம். சர்க்கரை வியாதிக்கு மனப்பளு, மொத்தத்தில் ஸ்ட்ரெஸ்லாம், இது ரெண்டுமே ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ், இது ரெண்டுமே அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டயபெட்டிஸ் அதிகமாக வரும். கபம், சளி, இருமல், ஆஸ்துமா, மூக்கடைப்பிலிருந்து கபத்தால் வரும் நோய்களை நிறைய பால், இனிப்பு, நீர்க்காயினா அந்த வாட்டர்மிலன், மஞ்சள் வாட்டர்மிலன் ரெண்டு இருக்குல்ல, ரெட் அண்ட் எல்லோ, சொரக்காய், பீக்கங்காய், வெள்ளரிக்காய், cool drinks, milk sweet, chocolate, இது எல்லாமே வந்து கபத்தை இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு சாப்பாடு. இன்னைக்கு நிறைய பேருக்கு சைனஸ், பிறந்த சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் எல்லாருக்குமே சைனஸ், எனக்கு அலர்ஜி, மூக்கு உரியிறது, இந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எல்லாமே இந்த சாப்பாடு, பால் பொருள் எதையுமே நீங்கள் எடுக்கக்கூடாது. ஸ்வீட்டை அடியோட ஸ்டாப் பண்ணணும். இந்த வாட்டர் மிலனை ஸ்டாப் பண்ணிடுங்க. சொரக்காய் சாப்பிடாதீங்க, பீக்கங்காய் சாப்பிடாதீங்க, வெள்ளரிக்காவும் சாப்பிடாதீங்க, கூல்ட்ரிங்க்ஸ் சுத்தமாக குடிக்காதீங்க, ஸ்வீட்டு, மில்க் ஸ்வீட், பாலில் செஞ்ச அந்த ஸ்வீட்ஸ் அதிகமாக சாப்பிடக்கூடாது. சாக்லேட் இது எதுவுமே, சாக்லேட்னா நம்ம இன்றைக்கி எல்லாத்துலேயும் மைலோலேருந்து எல்லாமே அந்த ரொம்ப அந்த கபத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இது எல்லாமே நம்ம சாப்பிடவும் கூடாது. கோடை காலத்தில் சுப நேரமான அதிகாலை மற்றும் இரவு நேரங்களை தவிர்க்கலாம். மிளகு, சுக்கு, திப்பிலி, ஆடாதோடை, துளசி, கற்பூரவள்ளி, தூதுவளை இவையெல்லாம் கபம் போக்க உதவும். மிளகு, சுக்கு, ஆடாதோடை இங்கே கிடைக்காது, ரொம்ப ரேரு. பட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், ட்ரையாக கிடைக்கும். துளசி, கற்பூரவள்ளி நமக்கு ஈஸியாக இங்கே நம்ம எல்லார் வீட்லேயுமே நிறையா வீட்டில் இருக்குது. ஸோ அதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே ரொம்ப இந்த கபத்துலேருந்து நம்ம வெளியேறலாம். வீட்டுக்கு ஒரு கற்பூரவள்ளியும் சுக்கும் நம்ம இருந்துக்கிட்டு வந்தாலே தும்மல் நைட்டு, சுக்கு வந்து நைட்டு படுக்கும்போது அந்த கபம் உள்ளவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா தும்மல் வராது. ஸோ வாதம், பித்தம், கபம் என்ற மூன்று வார்த்தை மந்திர கூட்டணியை அச்சு பிசு இல்லாமல் காப்பதில் சமையல் கூடத்திற்கு சந்தேகம் இல்லாமல் பங்கு உண்டு. நம்மளோட இது மூணுக்குமே மெடிசின் எங்கே இருக்குன்னா நம்மளோட கிச்சனில் தான் இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை. நம்ம எந்த டாக்டர்கிட்டையும் நம்ம போக தேவையில்ல. நான் சொன்ன இந்த மெடிசின் எல்லாமே நம்ம வீட்டில் சாதாரணமாக நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு மெடிசின் தான். ஸோ பாரம்பரிய அனுபவங்கள் பாரம்பரிய சொத்தை காட்டிலும் பலம் பொருந்தியவை. அதனை மடமை என்றோ பழசு என்றோ ஒதுக்குவது முட்டாள்தனம். அங்கே இங்கே தவறுகள் சேர்ந்திருக்கும். ஆனால் இன்று சந்தையை குறிவைத்து 2000 இப்போ இன்னைக்குள்ள மெடிக்கல் என்ன சொல்லுது, 2024ல் ஒரு நோயை வரவைப்போம், அதுக்கான மருந்து அப்புறம் நம்ம ரிலீஸ் பண்ணுவோன்னு 2000லேயே பிளான் பண்ணுறோம். ஸோ இது நம்ம இன்னைக்கு நடக்கிற ஒரு பெரிய ஒரு இது. ஸோ இதில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி இடத்துல. ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம ஆயுர்வேத மருந்தை நம்ம வந்து நம்ம பாவிக்கிறதும் இல்லாமல் நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கும் நம்மளோட அந்த சித்தர்கள் நமக்காக கொடுத்துருக்கிற அந்த அற்புத பொக்கிஷத்தை நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கும் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு கூறி எனக்கு இன்னைக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். Thank you.